ஹலோ வணக்கம் வீவர்ஸ். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டும் பொரியல் பண்ணலாம். சும்மா மசால் கிரேவி மாதிரி மசால் போட்டு அப்படியே தாளிச்சிக்கலாம். நல்லா பொடி பொடியாக மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர பரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வடசட்டியில் நல்லா எண்ணெய் காய வச்சுட்டு வந்துடலாம். வடசட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் விட்டுக்குவோம். ஆயில் நல்லா காயிட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடிக்கிட்டோம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்த உடனே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா அப்படியே வணக்கி விட்டுட்டே இருந்தால் போதும். அந்த எண்ணெய் சூட்லேயே இந்த மசால் வாசம் அடங்கிரும். நல்லா இப்போ உருளைக்கிழங்கு அந்த பச்சை வாசம் அடங்கிருச்சு. பெப்பரும் இருக்கிறதுனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு மசால் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மசால்னால் நம்ம கடல மாவு அரைச்சி ஊற்றி செய்வோமா, அது இல்லை, நம்ம மசால் தூளெல்லாம் போட்டுக்கிறதுனால உருளைக்கிழங்கு வறுவல்னு சொல்லலாம். Thank you viewers.